இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅூது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ நஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவா, உன்னுடைய அருளால் உன்னை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், வஇதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி. அமைதியான அமைதியை தரக்கூடிய ஒரு விஷயத்தையோ அல்லது அச்சத்தை தரக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தையோ இவ் ஒருவர் அவர்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் உடனே அதனை அவர்கள் பரப்பி விடுகிறார்கள் என்பதாக ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு, அது மக்கள் அதை போய் வெளியில போய் சொன்னோம் அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து பதட்டம் அடைவாங்க, பீதி அடைவாங்க, பயம் அடைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை ஒருத்தர் கேட்கிறார். இல்ல அப்படின்னு சொன்னா ஒரு செய்தியை ஒருத்தர் கேட்கிறாரு, அதை போய் வெளியில போய் சொன்னோம்னா அதனால யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை, அது மக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்தாது, அது ஒரு சாதாரணமான விஷயம். ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையுமே அவர் காதுல வாங்குறார். இதுல ஏதோ ஒரு விஷயத்த அவர் காதுல வாங்கிட்டு அதை கொண்டுட்டு போய் அப்படியே பரப்பி விடுறாரு வெளியில. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு செய்தி எனக்கு ஒரு தெரிஞ்சிருக்கு என்பதாக உடனே போய் வெளியில போய் சொல்றாரு. அது தனக்குள்ள வச்சுக்க தெரியல. ஒரு செய்தியை கேள்விப்பட்டோம்னா அதை உடனே போய் வெளியில போய் சொல்றார். இதுக்கு பேரு வதந்தி என்பதாக சொல்லப்படும். இந்த மாதிரி தன்னுடைய தனக்கு கேள்விப்பட்ட அந்த விஷயங்களை வெளியில போய் பரப்புவது இருக்குது, அதைத்தான் அல்லாஹ் இந்த விஷயத்துல சொல்றான். அந்த மாதிரி நீங்க பரப்புவதை அல்லாஹ் கண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக சொல்றான், நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா கிடைத்த அந்த செய்தியை உடனடியாக நீங்க என்ன செய்யாதீங்க, மக்களிடத்துல கொண்டு போய் பரப்பாதீங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதை உடனடியாக நீங்க வெளியில பரப்புவதன் மூலமாக என்ன செய்யப்படுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் தான் கேள்விப்பட்ட செய்தியெல்லாம் வெளியில போய் பரப்புறாரோ, அவர் என்னெல்லாம் கேள்விப்படுறாரோ அதெல்லாம் கேள்விப்பட்ட அந்த செய்தி எல்லாம் வெளியில போய் பரப்புறாரோ, அவர் நயவஞ்சகமுடையவர், நயவஞ்சகத்தினுடைய அந்த குணமுடையவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நம்ம காதுல விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை போய் உடனடியாக வெளியில அதை பரப்புதல் இருக்குது. அதன் மூலமாக அல்லாஹ் சொல்றான், வீணான பதற்றங்கள் ஏற்படும், வீணான குழப்பங்கள் ஏற்பட்டு விடும். எனவே தான் அல்லாஹு தாலா அந்த மாதிரி ஒரு செய்தி, அந்த மாதிரி ஒரு குணத்தை விட்டு நீங்க உங்களை பாதுகாத்துக்குங்க. ஏன்னு சொன்னா இது அநியாயக்காரர்களுடைய செயல்கள், குழப்பத்தை ஏற்படுத்துறது, மக்களுக்கு மத்தியில பீதியை ஏற்படுத்துறது, பயத்தை ஏற்படுத்துறது, அச்சத்தை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி இந்த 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 மாதிரி செய்தி எல்லாம் பரப்புறது யாருடைய குணம் அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களுடைய செயல்தான் இந்த மாதிரி இருக்கும். அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களுடைய செயல்கள் இந்த மாதிரி இருக்காது. ஒரு முஸ்லிமினுடைய ஒரு செயல் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு முஃமினுடைய செயல் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. எனவே காதுல கேட்கிறதையெல்லாம் வெளியில கொண்டு போய் பரப்பாதீங்க என்கின்ற ஒரு செய்தியை அல்லாஹ் கண்டிக்கிறான். இந்த குணமும் இந்த நிலையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ரெண்டாவது, இந்த வதந்தியால ஏற்பட்ட நிறைய குழப்பங்களை நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஒரு மனிதர் கெட்ட வாகனம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு துவா. அல்லாஹ் அவங்க இப்படி ஒரு துவாவை கேட்க சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம இன்னி தைஃபுன் ஃபகவிய்யுன் ரிலாக மஅஃபு அன்னி. இறைவா நான் பலகீனமானவன், இறைவா நான் பலகீனமானவன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை நீ பலமாக்கி விடு. இறைவா நான் ரொம்ப பலகீனமானவன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னைய பலமாக்கிடு. அடுத்து சொல்றாங்க, இறைவா நான் மிகவும் இழிவானவன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை கண்ணியமாக்கு. முதல்ல நான் ரொம்ப பலகீனமான ஆளு, நீ பொருந்திக்கிட்ட அப்படின்னு சொன்னா உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை பலமுள்ளவனாக ஆக்கு. எல்லா நிலையிலையும், என்னுடைய உடல் ஆரோக்கியத்துல, என்னுடைய மன தைரியத்துல, எல்லா வகையிலையுமே என்னை நீ பலமுள்ளவனாக ஆக்கு. ரெண்டாவது சொல்றாங்க, நான் ரொம்ப இழிவானவன். யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி துவா கேட்கிறாங்க, யாரெல்லாம் நான் ரொம்ப இழிவானவன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை நீ கண்ணியமாக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல குணங்களை கொடு என்பதாக கேட்கிறாங்க. ஏன்னு சொன்னா இந்த நல்ல குணங்கள் தான் இந்த உலகத்துல கண்ணியமான வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரும். நம்முடைய பேச்சாக இருக்கட்டும், நம்முடைய செயல்களாக இருக்கட்டும், நாம பழக்கக்கூடிய பழகக்கூடிய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், இதுதான் இந்த உலகத்துல உள்ள கண்ணியத்தை ஏற்படுத்தும். நம்முடைய பேச்சே சரியில்லை அப்படின்னு சொன்னா கட்டிய மனைவி கூட என்ன செய்ய மாட்டா, கண்ணியம் கொடுக்க மாட்டா. நம்முடைய செயல்கள் சரியில்லைன்னு சொன்னா நம்ம பெற்ற பிள்ளைகளே நமக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டாங்க. அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் நான் ரொம்ப இழிவானவனாக இருக்கு, நான் ரொம்ப இழிவானவன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை கண்ணியமானவனாக நீ ஆக்கி வை. யா அல்லாஹ், நான் மிகவும் தேவை உடையவனாக இருக்கிறேன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு என்னை தேவையற்றவனாக ஆக்கிவிடு என்பதாக இந்த மூன்று விஷயத்தை சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கின்றார்கள். இதுல நாம கவனிக்க வேண்டியது இரண்டாவது விஷயம்னா, இழிவான குணங்களை விட்டும் இழிவான செயல்களை விட்டும் அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை கொண்டு நம்மை கண்ணியமானவர்களாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். இந்த உலகத்துல வாழும் பொழுது எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு அநியாயங்களும் செய்யாமல் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தது. ஏன்னு சொன்னா ஒமாலில் லாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர் யாருமே இல்லை என்பதாக அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையின் மூலமாக ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப எந்த விதமான செயல்கள் செயல்களும் யாரையும் பாதிக்காம இருக்கணும். யாருக்கும் நம்முடைய செயல்கள் எந்த வகையிலையுமே அவர்களுடைய வாழ்வாதாரத்தையோ அவருடைய பொருளாதாரத்திற்கோ அநியாயம் செய்யாத ஒரு நிலையில நம்முடைய வாழ்க்கை அமையும் பொழுது அல்லாஹுடைய உதவி கிடைக்குது. அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டுதான் இந்த உலகத்துல நாம் எதையுமே செய்ய முடியும். அல்லாஹ் யாருக்கு உதவி செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னா, யார் நயவஞ்சக தன்மையா இருக்கிறாங்களோ, யாரு அடுத்தவர்களுடைய பொருளாதாரங்கள் விஷயத்துல அநீதம் செய்யறாங்களோ, யார் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையினுடைய விஷயத்துல அநீதம் செய்யறாங்களோ, இவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உதவி இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. யாருக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலையும் யார் தன்னுடைய செயல்களை அழகாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ. ஏன்னா அல்லாஹ் அதைத்தான் பார்க்கிறான். அல்லாஹ் உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய தோற்றங்களையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். மாறாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எண்ணங்களும் செயல்களும் அழகானதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்களையும் சிறந்ததாக ஆக்கி வைப்பானாக. நம்மை கண்ணியமானவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் அவனுடைய இடத்துல நம்முடைய தேவைகளை கேட்டு பெறக்கூடிய அந்த நிலையை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.